ஆண்டிப்பட்டி அருகே பிச்சம்பட்டியில் உள்ள ஸ்ரீ வெள்ளையம்மாள் ஸ்ரீ கருப்பசாமி கோவில் கும்பாபிஷேகம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பிச்சம்பட்டி மேற்கில் அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ வெள்ளையம்மாள் மற்றும் கருப்பசாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக விழாவை முன்னிட்டு புனித நீர் குடம் அழைப்பு செய்யப்பட்டு, வாஸ்து சாந்தி, பிரவேச பலி உள்ளிட்ட முதல் கால பூஜைகள் நடைபெற்றது. இரண்டாம் நாளாகிய நேற்று இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று, கோ பூஜை, விக்னேஸ்வர பூஜை உட்பட பல்வேறு சடங்குகள் நடைபெற்றது. பல்வேறு புண்ணிய ஸ்தலங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் பூஜிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலஸ்தானத்திற்கு சக்தி நிலை நிறுத்தப்பட்டு, யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பாடாகி விமான கலசங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது வானத்தில் கருடன்கள் வட்டமிட்டு ஆசி பொழிந்ததால் பக்தர்கள் பக்தி பரவசமடைந்து கோவிந்தா கோஷமிட்டு வழிபட்டனர். தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்று, மூலஸ்தானத்தில் மகா தீபாராதனை காட்டப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை விழா குழுவினரும் 5 பங்காளிகளும் கிராம பொதுமக்களும் செய்திருந்தனர்.
கருடதர்சனம் நடந்து கொண்டிருக்கின்றது. சேவித்துக் கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சரி போகலாம். போது காலி தள்ளு.
5 பங்காளிகள் கோயிலுக்கிட்ட வாங்க, கோயில் முன்னாடி வருமாறு அன்போடு. இது கரம் போட்டு வருக வருக என வரவேற்கிறோம். தொடர்ந்து அன்னதான நிகழ்ச்சி. 5 வீட்டு பங்காளிகள் உடனே கோயில் முன்னாடி வாங்க.
ஓம் ஸ்ரீமாத்ரே நம. ஸ்ரீ மகாராஜ்ஞே நம. ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வர்யே நம. சுரக்ஷிதந்த சம்மூதாகை நம. தேவதார்க சமுச்சிதாகை நம. உத்யத்தானசஹஸ்ராபாகே நம. சதுர்பாசமன்விதாகை நம. வாகஸ்வரூபாதாத்யாகே நம. ரோஜாகாராங்கோஜ்வலாகே நம. மனோரூபோத்புதோதண்டாகே நம. பஞ்சஜன்மாத்ரசாயுதாகே நம. விஜானன பிரபாபூர்மத்திய பிரம்மாண்ட மண்டலாகே நம. சம்பதாலோகபன்னாக சௌகந்திகரசத்கஜாகே நம. வெள்ளை அம்பிகாभ्यो நம.